இதோடு என் முன்னுரை முன்னுரையை நிறைவு செய்து, மனிதனுக்கு அவசியம் தேவை, வாழ்க்கைக்கு தேவை சொத்து பத்து தான் என்ற அணியை துவங்கி வைத்து பேச பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் வருவார்கள். ஏன்னா உன்னை கிளப்பி விட்டால் கூட்டம் போனாலும் போயிடுவாங்க. பையன் இருக்கு எனக்கு, உனக்குன்னு மிகப்பெரிய ரசிகர் வட்டம் உண்டு, உன்னை வச்சு தான் நான் ஓட்டணும் பொழப்பேன்.
Hello testing hello check.
Hello,
வந்தாயே தாயே வா மகனே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தமிழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாம அவிற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கென் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
ஆ,
அடடா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன கைதட்ட அந்த இருபத்தி ஏழு பேருக்கு நன்றி. கையை கையை தட்டாம உட்கார்ந்ததுக்கு நன்றி.
மற்றவங்களாம் இங்கிலீஷ் மீடியம்.
நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்றும் வஞ்சனையை வைக்காதீங்க. அதுலேயும் குறிப்பா நம்ம தாய் குலங்கள் நல்லா பலமா கை தட்டலாம்க்கா.
ஏப்பா
ஒரு டிப்ஸ் அந்த மேடையில் சொல்லிட்டு போறேன். இங்க இருக்க தாய் குலங்கள் பெண்கள் நீங்க நல்லா கை தட்டினீங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்கிறாங்க, உடனே அப்படி வளரும். ஒரு பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டில் வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா இழுத்தாங்க, கையோடு வந்துருச்சு சவரி முடி போல இருக்கு.
பாத்தியா?
அது வளராது.
ஆனா அடரா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏ, என்ன ஆசை?
நடுவில் எனக்கு ஒரு சின்ன ஆசை தான், சொத்து பத்தா சொந்த பந்தமான நல்ல ஒரு தலைப்பை கொடுத்து ஒரு அற்புதமான மேடையை கொடுத்துருக்குறாங்க.
ஏ,
இந்த இடத்துல சொத்து பத்து தான் முக்கியம் அப்படின்னு உண்மையை பேசுறதுக்கு நாங்க மூணு பேர் வந்திருக்கோம்.
ஓஹோ
சொந்த பந்தம் தான் புருடா விடுறதுக்கு மூன்று பேர் வந்திருக்காங்க.
ஓஹோ,
அந்த அணி இல்லாம இந்த அணி இல்லாம ரெண்டு கட்டானா நடுவுல நீங்க வந்திருக்கீங்க.
என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க, ரெண்டு பேத்துக்கு நடுவரா நீங்க வந்திருக்கீங்கல்ல, உங்களை நடுவரா வச்சு இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டி வச்சு நான் தலைப்புக்குள்ள வரலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட் ரெடியாக்கா? ரெடி, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னோன்னே இங்க இருக்கிற தாய் குழந்தைங்களா பலமா கை தட்டணும்.
ஆ,
அதுக்கு அடுத்து ஒன் டூ த்ரீன்னு சொன்னோன்னே நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்ற, ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கேன், அது இங்க இல்ல, மாலத்தீவுல வேலை பார்க்குறேன், சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாசம் மூன்றரை லட்ச ரூபா சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்க அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு எடுத்து கொடுக்காட்டினால ஒரு போட்டிருக்க மோதிரத்தையும் பிரேஸ்லெட்டையும் கழட்டி உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போறேன்க்கா.
ஆமாடா, கொடுத்துட்டு நான் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடப்பேன்.
ரெடியா இருக்கேன், அதுக்கு தான் நல்லா கை தட்டுறேன். ரெடியா இருக்கீங்களாக்கா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவா? பவரை பார்த்துருவோம். Ready, one two three. ஏ அப்பா, அடா அடா அடா,
ஏ, நீங்க ஏமா தட்டுறியா? நீங்கள் லேடிஸ் ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
நல்லா கேளு, நல்லா கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன்.
லேடிஸை கை தட்ட சொன்னா இது மூணு தட்டிட்டு.
ஒன்று தெரிஞ்சுக்கங்க, யார் யாரெல்லாம் அழகா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கர்வமாக இருக்கீங்களோ, அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்கள் ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்கள் கர்வம் கலைஞ்சு போயிடும்.
ஆ ம் ம் ஆ ஆஹா
ஆதார் எடுக்கும்போது பா அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு பத்து மணிக்கு நம்ம ஊருக்கு ஆதார் எடுக்க வர்றாங்க, எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வந்துருங்க.
ஆ
இந்த லேடிஸ் பூரா பட்டு சேலை கட்டி பூ வச்சு ரெட்டை வடம் செயின் போட்டு பவுடர் அடிச்சு போய் இப்படி உட்காருவாங்க.
ம்
உட்காந்தோடனே எடுத்தாச்சு போமான்ருவேன். என்னடி ரெடி சிரிலான்னு சொல்லாமல் எடுத்து போட்டாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸுக்கு வரும், அந்த ஆதார் கார்டு வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச பணம் மாதிரியே எடுத்து அனுப்பிடுவாங்க.
பாத்தீங்களா?
ஆனா நீங்க பாருங்க, கை தட்டுங்கன்னு சொன்னோன்னா ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருக்கு.
ஏ
அவங்க பாட்டி அப்ப தட்டுடி தட்டுடி நடுவரோட மோதிரத்தை கழட்டி தரான தட்டுடி. ஆனா நீங்க என்னதான் சொல்லுங்க, நம்ம தாய்க்கு உங்களுக்கு கையை எதுக்கு தெரியுமா பயன்படுத்துவாங்க?
ஏ
புளியை கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, இதுக்கு தான் அதையும் பயன்படுத்துவாங்க.
ஏ
ஆனா எங்க ஆண்கள் அப்படி இல்லை. ஆண் சிங்கெல்லாம் ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருவோமா? Ready, one two three.
ஏ
அட்ரா அட்ரா அட்ரா. அஞ்சு அஞ்சு பத்து ஆண்கள்னாலே கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்க கூட்டம். நல்ல ஒரு தலைப்பை கொடுத்துருக்கீங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் சார், இன்னைக்கு பணம் இல்லாம வாழ்க்கையில ஏதாவது பண்ண முடியுமா சார்?
ஏ அப்படி கேளு.
இவ்வளோ ஒரு அற்புதமான இந்த கோவில் திருவிழாவை இவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டாடி இவ்வளோ பெரிய மேடையை போட்டு நம்மளெல்லாம் மேடையில் ஏற்ற அழகு பார்த்து கொடுக்க இருக்க இந்த சூழல் கூட பணம் இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா சார்?
ஏ ஒன்னும் பண்ண முடியாது.
அப்ப தெய்வத்துக்கு ஒரு திருவிழா எடுக்கணும்னு சொன்னாலே பணம் இருக்கணும் சார். பணம் இருந்தா தான் எடுக்க முடியும். இந்த பணத்தினுடைய தேவை எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நாங்க கேட்கிறேன்.
சொல்லியா?
ஏமா கட்டின புருஷனுக்கு வயசு வாய்க்கு ருசியா சமைச்சு போடுறீங்களாமா நீங்க?
அப்படி கேளியா?
என்னமோ சொந்த பந்தங்க. அன்னைக்கு நிகழ்ச்சி லேட்டாச்சு சார்.
ஏ
என் பொண்டாட்டிட்டு சொன்ன, அடியே நிகழ்ச்சி லேட்டாச்சு, ரெண்டு சப்பாத்தி சுட்டுவா அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறா.
ஏ
பிக்கிறேன் பிக்க முடியலையா?
ஓஹோ.
ஒத்த காலை கொண்டு போய் சப்பாத்தில வச்சுட்டு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியல. கோவம் வருமா வராதா? என்னாடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சு விட மிச்சுக்கிறேன். இவன் சமயக்கட்டுல இருந்து சொல்றாங்க, நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஐயா.
ஏ இப்படித்தாயா நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தான்.
ம் சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிங்கிறேன், கொண்டாந்து வைக்கிறாயா, கண்ணு கட்டே கருப்பா இருந்துச்சு, கருப்பா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ
என்னன்னு லைட்டை போட்டு பார்க்குறேன்.
ஆ
இப்போ டிவி பார்க்குற அவசரத்தில் தோசைக்கல்ல குப்பரை போட்டுமா ஊற்றிருக்காடா.
பாத்தியா?
உடனே எங்கள் மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுட தாண்டா அத்தை, நீங்கள் சுட்டுட்டு வாங்க தோசைன்னு.
எதுக்கு அதை சொல்லுங்க. ஆ
அந்த அம்மா நாடகத்தை டொப்புன்னு அமுக்கிட்டு போய் தோசை சுட்டு கொண்டாந்து வச்சுச்சு.
ஆ ஆ
பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ பாடுறா.
நான் லைட்டை போட்டு பார்க்குறேன், டிவி பார்க்குற அவசரத்தில் இந்த அம்மா தோசைக்கல்லோடு கொண்டு வந்து வச்சு.
ஆ பாத்தியா?
இந்த உறவுகளோட எப்படா நிம்மதியாக வாழ முடியும்?
அப்ப இந்த சொந்த பந்தத்தோட மகிழ்ச்சியா இருக்குமா நான் கேட்கிறேன். ஆனா ஒரு விஷயத்தை இந்த மேடையில பெருமையோட சொல்றேன் சார், என் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்கறதுக்கு உலகத்துல ஆளே கிடையாது சார். நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமா கொடுங்கக்கா.
எப்படி பார்ப்பாங்க?
என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா? பத்தியும் உள்ள போயிட்டு இருபதியா வெளியில வந்துருக்கியா, வாயை திறந்தா திறந்து.
என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பார்ப்பா?
ஆ
கரண்ட் ஆஃப் ஆனால் கூட லைட் அடிச்சு பார்க்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு.
அதுல இந்த சாயங்காலத்துக்கு அப்புறம் நாடகத்தை போட்டு விட்டுறாங்க.
ஆ
மனுஷன் ஆம்பளை ஆளுங்க நிம்மதியா நைட்டு சாப்பாடு கரெக்டான டயத்துல சாப்பிடவே முடியலங்க.
அப்படி சொல்லாத.
ஆ
எங்க ஊர்ல எல்லாம் கரெக்டா எட்டே காலுக்கு எல்லார் வீட்லயும் சாப்பாடு நைட்.
எட்டு மணிக்கு முக்கியமான நாடகம் போடுறான். எந்த ஊர்லயும் ஆம்பளைங்களுக்கு எட்டு மணிக்கு சாப்பாடு கிடையாதுங்க.
எங்க ஊர்ல எட்டே காலுக்கு கரெக்டா சாப்பாடு உண்டு.
எப்படி
நான் எட்டு பத்துக்கு ஊருக்குள்ள நுழையில டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணி விட்டு போயிருவேன்.
பாத்தியா?
ஓ எல்லாம் சாப்பிட்றான் அப்படி.
எங்க ஊருக்கு வாங்க சார், டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் பண்ணதான்.
எதுக்கு?
எவ்வளவு சிக்கல் நிறைந்த வாழ்க்கையா இருக்கு சார்.
ஆ
அதுல இந்த ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் அம்மாவா ஒரு நாடகத்தில் நடிக்கும் வம்சம்னு ஒரு நாடகம்.
ஆ
அந்த ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் அம்மாவை இருக்கும். அந்த அம்மாவை சாவடிக்கிறதுக்கு கார்ல வெடிகுண்டை வச்சிருவாங்க.
ஆ
இந்த அம்மா கார்ல போயிட்டு இருக்கும். அந்த வெடிகுண்டு கவுண்ட் டவுன் குறைஞ்சிட்டே வரும். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு. இது என் பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே இருக்கா. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நூறு நூத்தி பத்துன்னு பிபி ஏறிட்டே இருக்கு.
ஆ
ஓடி போய் லைட்டை போடுறா, ஃபேனை போடுறா, தண்ணியை குடிக்கிறா. நான் கிடுகுன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட் பிடிங்கிட்டேன்.
ஏன்
அந்த வம்சம் முடியறதுல நம்ம வம்சம் முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு வம்சத்துக்கு எங்க போறதுங்க?
நானா இருந்தேன்னா